இன்று வரை தமிழ் மக்களினுடைய அடிப்படை பிரச்சனை பற்றி, தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எவ்வாறு நாங்கள் தீர்க்கப் போகிறோம் என்பதை பற்றி இன்று வரை அவர் எந்த ஒரு கூட்டத்திலும் எந்த ஒரு சொல்லும் வந்து பேசியது கிடையாது. முதல் தமிழ் மக்கள் இவை அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதியோ பிரதமரோ குறைந்தபட்சம் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் இன்னென்ன கொள்கைகளை கொண்டிருக்கிறோம் என்று சொல்வதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலையைத்தான் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அவ்வாறான ஒருவர் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவார் என்று தமிழ் மக்கள் நம்ப முயற்சிப்பது என்பது முதலாவது ஒரு தவறான விடயம். ஏற்கனவே அவ்வாறான ஒரு நம்பிக்கையில் வாக்குகள் அளித்திருந்ததால் நாங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை, நீங்கள் நாங்கள் தமிழ் மக்கள் தெரிவு செய்துவிட்ட த என்ன தேசிய சக்தியினுடைய என்பிபி என்று சொல்லக்கூடிய கட்சியினுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பது ஒரு விடயம். ரெண்டாவதாக நாங்கள் பார்க்கிற பொழுது, நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை விமர்சித்தால் அல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது எங்களது சந்தேகங்களை தெரிவித்தால் அல்லது அவர்களது நடவடிக்கைகள் மீது எங்களது கருத்துக்களை வெளியிட்டால் உடனடியாக இப்பொழுது ஒரு விடயம் பின்பற்றப்படுகிறது என்னென்றால், ஒரு தனிநபர்களுக்கு மேல் சேரடிப்பது. அதற்காக சில பேரை அவர்கள் விலக்கி வேண்டி வைத்திருக்கிறார்கள், சில ஊடகங்களை விலக்கி வேண்டி வைத்திருக்கிறார்கள். அது சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், என்னவாக இருக்கலாம், அல்லது ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம். இப்படியானவர்களை அவர்கள் விலக்கி வேண்டி அதனூடாக த நாங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வக்கில்ல வக்கில்லாதவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால், அவர்கள் சி தனி மனிதர்கள் மீது சேரடிக்கிற ஒரு விஷயம். இப்படி சேரடி இது இப்பொழுது மாத்திரமல்ல, கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் பார்த்தால் அது நடைபெற்றது. பல்வேறுபட்ட கட்சி தலைவர்களுக்கு எதிராக பல்வேறுபட்ட சேரடிப்புகள் நடைபெற்றது. இப்பொழுது அதே பாணி மீண்டும் ஒரு முறை பின்பற்றப்படுகின்ற ஒரு சூழ்நிலை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒருவர் மீது அல்ல, பல்வேறுபட்ட கட்சி தலைவர்கள் மீது அவர்கள் விலக்கி வேண்டிய சமூக வலைத்தளங்களை நடத்தக்கூடியவர்கள் அவ்வாறான சேரடிப்பு விஷயங்களை செய்கின்றதையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த தேர்தலில் தாங்கள் வெல்வதனூடாக தாங்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெ வெறுமனே தமிழ் மக்கள் மாத்திரமல்ல, சிங்கள மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு பெற்றவர்களாக இருப்பதாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கின்றார்கள். முக்கியமாக சிங்கள தரப்பில் கூட இப்பொழுது தேர்தல் முடிந்ததுக்கு பிற்பாடு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற யோசனையை பல்வேறுபட்ட தரப்புகள் முன்வைத்திருக்கின்றது. அதே போல தான் வடக்கு கிழக்கிலும் அதே விதமான நிலவரங்கள் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த நிலையில் இவர்கள் தாங்கள் வெல்வோம் என்று எதிர்பார்ப்பது எல்லாம் ஒரு பகல் கனவாகத்தான் நிச்சயமாக இருக்க முடியும்.